அன்பு சொந்தங்களே இன்றைக்கு காலையில் இருந்து தமிழ்நாட்டுடைய எல்லா ஊடகங்களிலும் செய்தி சேனல்களிலும் ஒரு செய்தி பரபரப்பாக வேறு ஒன்றும் இல்லை மேலப்பாளையம் மாநகரில் எதிராக அனைத்து கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் நடத்துகிற இந்த போராட்டத்திற்காக வேண்டி ஒட்டுமொத்த மேலப்பாளையம் பந்து நடத்தியது போல அனைத்து கட்சிகளும் அனைத்து கடைகளும் இன்றைக்கு இங்கே அடைக்கப்பட்டிருந்தது என்கிற செய்தி இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய தலைப்பு செய்தியாக மாறி இருக்கிறது அந்த தலைப்பு செய்தியில சொல்லப்பட்டிருப்பது ஏதோ முஸ்லீம் கடைகள் மட்டும் அடைக்கப்பட்டிருக்கவில்லை மாறாக இங்கே கூட பார்க்கலாம் ஆல்வின் எலக்ட்ரானிக்ஸ் அடைக்கப்பட்டிருக்கிறது சுஃபி கிப்ட் அண்ட் ஜெராக்ஸ் அடைக்கப்பட்டிருக்கிறது பீமா ஹோட்டல் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து உரிமையை மீட்டெடுப்பதற்கான இந்த போராட்டத்திற்கு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு வருகிறோம் என்ற அடிப்படையிலே அனுப்ச சகோதரிகள் இந்த வெப்பத்திலே இன்றைக்கு வீதிகளிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சட்டத்திற்காக மட்டுமல்ல பாரதிய அரியணையில் அமர்ந்ததோ அரியிலிருந்து

வெற்றி அந்த கூட்டம் நடைபெற்றது நடைபெற வேண்டும் என்று நான் ஏதோ உணர்ச்சியோடு அதோடு உற்சாகத்தோடு மட்டுமல்ல

நடவடிக்கையில் ஈடுபடுகிறது நடத்தி அழித்தொழிக்கிற வேலைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது ஒன்று பம்பாய் பாகல்பூர் நீரஜ் சூரத் தலை கோயம்புத்தூர் என்று

சிறுபான்மை சமூகம் ஜனநாயக சக்திகள் இன்றைக்கு தலைமையேற்றிருக்கிறார் எனவே நம்மை நோக்கி எத்தனை சட்டங்கள் வந்தாலும் எத்தனை சட்டங்கள் வந்தாலும் அத்தனை இறைவனுடைய உதவியை கொண்டு நாம் முறியடிப்போம் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன் ஆலயத்தை அன்றைக்கு இடிப்பதற்காக முயற்சி செய்த பொழுது அபாபிகள் என்று சொல்லுகிற பறவையை கொண்டு கனவாவை காத்ததாக திருமலை குரான் சொல்லி காட்டுகிறது அதுபோல அபாபிகளாக